சாட்சியாய் நிறுத்துகிறீர், சத்தியம் போதிக்கிறீர். சாட்சியாய் நிறுத்துகிறீர், சத்தியம் போதிக்கிறீர். சங்கீதம் தொண்ணூற்றி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். சாட்சின்னு சொன்னால் ரெண்டு காரியங்களை சொல்லலாம். உண்மை ஒன்று ஜீவனுள்ள நம் நம்மை நம்மை தான் அவர் சாட்சியாக வச்சிருக்கிறாரு. இன்னொன்று ஜீவனுள்ள வார்த்தைகள், அதுவும் சாட்சி தான். அது எல்லாமே உண்மையுள்ளவைகள். இந்த நாளில் கூட வேத வசனம் ஒன்று ஒன்று உண்மை உள்ளவைகள், மாறாதது. அதான் உமது சாட்சிகள் மிகவும் உண்மை உள்ளவைகள். சாட்சின்னு சொன்னால் ஒரு பக்கத்தில் வேத வசனத்தை சொல்லலாம். இன்னொன்று வந்து சாட்சியுள்ள வாழ்க்கை. நம்மை ஆண்டவர் சாட்சியாக நிறுத்துகிறார். என்ன சொல்றார்? நம்முடைய சாட்சியில் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம் நிறைய நேரங்கள் நம்முடைய சாட்சிகளை சொல்லும்போது அவருடைய உண்மை அதில் வெளிப்படும். அவருடைய செயல்கள் அதிசயமாக அதில் வெளிப்படும். எத்தனையோ பேருக்கு சாட்சிகள் நம்ம கேட்குறோம்ல, எல்லாமே அவருடைய உண்மையின் வெளிப்பாடு தான். ஆமென்.